நேற்று கூட்டத்துல விஜய்க்குடைய பேச்சினுடைய அடிப்படையில் எடுத்துக்கிட்டா அதிமுக பாஜக கூட்டணியோட கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியுமா?
தலைவர் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டாரு. அதை எப்படி நீங்க இன்ஃபர் பண்ணிக்கிறீங்கிறது நீங்க தான் எடுத்துக்கணும். அது
இல்லை, எங்க யூகத்துக்கே விட்டா நீங்க சொன்ன மாதிரி நாங்க நினைச்சதை போட்டுருவோம். அதனால நீங்களா ஒண்ணு சொல்லிட்டா சரியா இருக்கும்.
இல்ல நாங்க என்ன சொல்லணுமோ அதுல ரொம்ப தெளிவா இருக்கோம். எங்களோட அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. அவங்க ஆளும் கட்சியில யார் இருக்காங்களோ அவங்க எதிர்க்கிறது தான் அது ஒரு அரசியல் தர்மம். அதுதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்ப அப்படி பார்த்தா கரூர் சம்பவத்துக்கு அடுத்து புதுச்சேரியிலையும் ஈரோட்லயும் இப்ப மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தி இருக்கிறாரு.
அதிமுக
ரெண்டு இடத்துலயுமே திமுகவை மட்டுமே விமர்சிக்கிறாரே தவிர்த்து பாஜகவை பத்தி எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு செகண்ட் கூட விமர்சிக்கல. அதனால பாஜகவோட கூட்டணி வைப்பாருங்கிற மக்கள் யூகம் இது பண்றாங்க.
நேத்து பேச்சுல கூட ஒன்றிய அரசை பத்தி பேசியிருக்காரு. ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த SIR, election commission of India அந்த கொண்டு வந்த SIR பத்தி நாங்க வந்து தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதை பத்தி பேசியிருக்காரு. பாஜக பத்தி எதிர்க்கலங்க அப்படின்னு சொல்றதை நாங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டோம்.
சரி,
சார், மாற்று கட்சி.
அதுக்கான கூட்டணி வாய்ப்பே.
மகாத்மா காந்தி.